வணக்கம். உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. அக்ஷய திருதியை பொன்னாளில் மேலும் மேலும் பொன் சேர்ந்திட வாழ்த்துகிறோம். உலகின் மிகப்பெரிய single display jewellery the Legend New Saravana Stores பிரம்மாண்டமாய் பாடி.
தமிழக அமைச்சரவையில் பல்வேறு மாற்றங்கள் வரவிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. குறிப்பாக நாளை செந்தில் பாலாஜி தனது பதவியை ராஜினாமா செய்ய உள்ளதாக தகவல். அமைச்சரவையிலிருந்து பொன்முடியை பொன்முடியை விடுவிக்க வாய்ப்பு எனவும் அதற்கு மாற்றாக செஞ்சி மஸ்தான் அல்லது லட்சுமணன் ஆகிய இருவருக்கு அமைச்சர் பொறுப்பு வழங்குவதாக தகவலாக இருக்கிறது. மேலும் செந்தில் பாலாஜியின் இரு துறைகளில் ஒன்று பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜனுக்கு ஒதுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது. கைவிலிக்கும் கூடுதல் பொறுப்பு, அதாவது மனித மேம்பாட்டு அமைச்சர் இருக்கக்கூடிய கைவிலிக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கியிருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஏன்னா குறிப்பாக சொல்ல ஏற்கனவே நீதிமன்றத்தை பொறுத்தவரைக்கும் வழக்கு உச்ச நீதிமன்றம் வந்த நிலையில் செந்தில் பாலாஜி மேல வழக்கு, அந்த வழக்குக்கு மாறாக நீதிமன்றம் வந்த ஒரு கேள்வி கேள்வி இருந்தது. அதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி முக்கியமா, ராஜ பெயில் பெயில் முக்கியமா முக்கியமா ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அந்த அளவில் பார்க்கும்பொழுது ஜாமீன் முக்கியமா கேள்வி எழுப்பியில் வர திங்கட்கிழமை மதியம் இரண்டு மணிக்குள் ஒரு மிக முக்கிய முடிவை அரசு தெரிவிக்க வேண்டும் ஒரு உச்சநீதிமன்றம் எழுப்பியிருந்தார்கள். அந்த இடத்தில் பார்க்கும்போது வரக்கூடிய அமைச்சர் செந்தில் பாலாஜி தன்னுடைய பதவி பதவியை ராஜினாமா செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகிறது. அது கேட்டபோது இந்த சட்டமன்றத்தில் ஒரு விவாதத்தின் போது சட்டமன்றத்தை தாக்கல் செய்யும் போது அவர் துறை சார்ந்த சட்டமன்றத்தை அவர் தாக்கல் செய்யாமல் அதற்கு மாற்றாக அமைச்சர் ரகுபதியே அந்த சட்டமன்றத்தை தாக்கல் செய்திருந்தார். இது ஒரு அதற்கான ஒரு அறிகுறியாகவே பார்க்கப்பட்டிருக்கிறது. மேலும் மிக முக்கியமாக அமைச்சர் பொன்முடியை பற்றியும் ஒரு கூடுதல் தகவல் தெரிவிக்கிறார்கள். என்றால் தொடர்ந்து அமைச்சர் பொன்முடி உள்துறை அமைச்சராக இருந்தால் அவர் மீது பல்வேறு விமர்சனங்கள் பல்வேறு இடங்களில் அவர் பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுகிறது. அதாவது கடைசியாக பேசிய மதத்தை சார்ந்து பேசிய தந்தை பெரியார் திராவிட கழக அந்த அரசு பற்றி பேசிய என்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுகிறது. அந்த அடிப்படையில் தமிழகம் முழுவதுமே அவருக்கு எதிரான, அதாவது பல மக்களும் அவருக்கு எதிரான கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அப்படி அவர் அவர் அமைச்சர் பொறுப்பு நீக்க வேண்டும் என தெரிவித்த அடிப்படையில் அவருடைய பொறுப்பு பறிக்கப்படலாம் ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதற்கு மாற்றாக பொன்முடியில் இருந்து குறிப்பாக இந்த பொறுப்பை வாங்கும் பட்சத்தில் அந்த அமைச்சர் பதவி யாருக்கு வழங்கப்படும் ஒரு கேள்வி இருக்குது. அது அப்போது பார்க்கும் பொழுது விழுப்புரம் மாவட்டத்தை சார்ந்த, அதாவது அதிமுகவிலிருந்து திமுக வந்த லட்சுமணன், அதாவது அந்த பதவி வெற்றி பெற்றிருக்கிறார் மருத்துவர் லட்சுமணன் சி வி சண்முகத்தை எதிர்த்து நின்று வெற்றி பெற்றார். இல்லை சி வி சண்முகத்தை தோற்கடித்து தோற்கடித்தார். அவருக்கு அமைச்சர் குறிப்பாக அமைச்சர் பதவி வழங்கப்படலாம் அப்படின்னு ஒரு தகவலியா இருக்குது. மேலும் அதுக்கு மாற்றாக அவருக்கு அல்லது செஞ்சி மஸ்தான் எனவே சிறுபான்மை நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சராக இருக்கிறார் இருந்தார். அவர் அவருடைய பதவியும் பறிக்கப்பட்டது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது அந்த பகுதியில் இருக்கிற அந்த பெல்ட் ஒப்பிட்டு பார்க்கும்போது அவருக்கு வழங்கப்படலாம். ஏன்னா லட்சுமணன் ஒப்பிட்டு பார்க்கும்போது செஞ்சி மஸ்தான் சீனியராக இருந்தாலும் ஆனால் அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வருவதற்கு உரிய மரியாதை திமுக சார்பாக வழங்கப்படுவதை அவர் பார்க்க முடியுது. எடுத்துக்காட்டுக்கு அமைச்சர் ரகுபதியாக இருக்கட்டும், முத்துசாமியாக இருக்கட்டும், கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் ஆகட்டும், அனிதா ராதாகிருஷ்ணன் ஆகட்டும், இவங்க அனைவருமே அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு வந்தவர்கள் அனைவருமே இன்று அமைச்சராக இருக்கிறார். அந்த அப்படி பார்க்கும்போது லட்சுமணனுக்கு வழங்கப்படுமா ஒரு கேள்வி இருந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் மேலும் மிக முக்கியமாக அமைச்சர் கயல்விழி செல்வராஜை பொறுத்த வரைக்கும் அவர் கொங்கு மண்டலத்தில் அவர் அந்த பகுதியில் வெற்றி பெற்றவர். ஏன்னா அவர் எதிர்த்து போட்டியிட்ட மிக முக்கியமாக வேல்முருகனை தோற்கடித்து வெற்றி பெற்றார். அவருக்கு ஏற்கனவே ஆதி திராவிட நலத்துறை பொறுப்பு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த துறை நல்லா நன்றாக செயல்பட்டார். ஆனால் சில அமைச்சர்கள் மாற்றம் கொள்ளும் பொழுது அந்த அவருடைய பதவியை மதிவேந்தனுக்கு கொடுக்கப்பட்டு கயல்விழி செல்வராஜுக்கு மனிதவள மேம்பாட்டுத்துறை வழங்கப்பட்டது. அப்படி பார்க்கும்பொழுது அவருக்கு கயல்விழி செல்வராஜ் கூடுதல் பொறுப்பாக, அதாவது அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கக்கூடிய டாஸ்மாக் அல்லது மின்சாரத்துறையா கூடுதலாக வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி வந்திருக்கிறது. இந்த நிலையில்தான் நாளை, அதாவது ராஜினாமா கடிதத்தை நாளை குறிப்பா தமிழக முதல்வர் முன்னாடி கொடுத்தாரா நாளை கொடுக்க இருக்கிறாரா செந்தில் பாலாஜி ஒரு கேள்வி வந்திருக்கிறது. தமிழக ஆளுநர் இருபத்தி எட்டாம் தேதி தான் சென்னை வருகிறார். இவ்வாறு சூழல் இருக்கும் பொழுது எப்போது ஆளுநர் கையெழுத்திடுவார், எப்போது நீதிமன்றத்தில் தமிழக அரசு தகவல் தெரிவிக்கும், எப்போது அமைச்சருடைய பொறுப்புகள் மாற்றி அமைக்கப்படும், எப்போது புதிய அமைச்சர்கள் வாய்ப்பு வழங்கப்படுமா, அடுத்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திமுக மிக முக்கிய ஒன்றாக உற்று நோக்கப்படுகிறது. தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் கடந்த ஒரு குறிப்பாக ஒரு வாரம் ஒரு வருடத்துக்கு முன்பாகவே தன்னை பணியை மேற்கொள்ள ஆரம்பிச்சிட்டார்கள். அப்படி இருக்கும்போது இந்த கொடுக்கக்கூடிய அமைச்சர் பொறுப்பு என்பது தேர்தலுக்கு மற்றும் மக்களை சந்திப்பதற்கு வலு சேர்க்கும் வகையில் தான் இருக்க வேண்டும் என்பதை திமுக வட்டாரங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த அமைச்சரவை மாற்றம் கூடுதல் பொறுப்பாக என்பது மிக முக்கிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது.